Yazhpanam Urumpirai பகுதியில் 3 பரப்பு காணிக்கு இருக்கிற வீடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உரும்பிராய் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு அருகில தான் இருக்குது. உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு இடது பக்கம் இருக்கிற இரண்டாவது ஒழுங்கையில தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது பலாலி பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் 100 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 3 பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை முதல் பார்ப்போம். இந்த வீடு 4 புறமும் சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்கிற வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிழக்கு வாசல் வீடாகத்தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறு குழாய் கிணறு இந்த 3 பரப்பு காணிக்கை அடிக்கப்பட்டிருக்குது. இந்த தண்ணி அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற பயன் தரும் மரங்கள், வாழை மரம், ஜம்பு மரம், அதே போல் மாமரம் அப்படின்னு சொல்லி நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் நாட்டப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு சம்பந்தப்பட்ட உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 அறை, ஒரு ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வீட்டினுடைய உள் தோற்றத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீட்டினுடைய உள் தோற்றத்தினுடைய முழுமையான தோற்றத்தை நீங்கள் வடிவாக பாருங்கள்.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான காட்சியை பார்த்துட்டீங்க. இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிற விலை இந்த 3 பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து சொல்கிற விலை 3,50,00,000 ரூபா. அந்த விலை பேசி கதைக்க முடியும். நேரில் போய் பார்த்துட்டு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. யாராவது இந்த வீட்டை வாங்க விரும்பினீங்களா இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த 2 இலக்கங்களில் ஏதோ ஒரு இலக்கத்துக்கு தொடர்படுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட வீடுகள் காணியில் விற்க போகிறீங்களா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகிற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணி வீட்டை வாங்கிக்கையும் அதனை ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.